என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து ஆன்மநேய சகோதர சகோதரிகளுக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, மக்களுக்கு பல பேருக்கு வந்து இந்த குழப்பங்கள், நிறைய குழப்பங்கள் இருக்கு. முக்கியமா வந்து இந்த நான்வெஜ், இந்த வெஜிடேரியன் பல குழப்பங்கள் இருக்கு. அந்த மாமிசம் உண்றது, இந்த புலால் மறுக்கிறது, கொலை மறுக்கிறது, புலை கொலை மறுக்கிறது, இது மாதிரி இந்த பல கேள்விகள் வந்து கேட்குறீங்க. பல குழப்பங்கள் வந்து உங்களிடையே இருக்கு. ஆஹ் நம்ம யூடியூபர் கூட ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, யூடியூப்ல கமெண்ட் ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஆஹ் செடிகளுக்கு உயிர் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. எல்லாத்துக்கும் உயிர் இருக்கு நண்பா, எல்லாத்துக்கும் உயிர் இருக்கு சகோதரா, எல்லாத்துக்குமே உயிர் இருக்கு, எல்லாத்துக்குமே உறவுகள் இருக்கு, எல்லாத்துக்குமே உணர்வு இருக்கு, என்ன எல்லா உயிர்களுக்கும் வலி இருக்கு, வேதனை இருக்கு, துன்பம் இருக்கு, வாழ்க்கை இருக்கு. எல்லா உயிர்களுக்கும் இறைவன் கொடுத்தது பொதுவாதான் கொடுத்திருக்கான். நம்ம சிந்தனையை கொண்டு, நம்ம அறிவை கொண்டு, நம்ம புத்தியை கொண்டு நம்ம எப்படி பாக்குறோன்றதுதான் பொறுத்துதான் எல்லாமே இருக்கு. புரியுதுங்களா? இப்ப உங்களுக்கு ஒரு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேனே, இப்ப நீங்க வீட்டுல இருக்கீங்க, இப்போ திடீர்னு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து காய்கறி, முட்டைக்கோசு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே இருக்கு, சரிங்களா? அதே போல நாய்க்குட்டி வளர்க்குறீங்க, பூனைக்குட்டி வளர்க்குறீங்க, லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க, எல்லாமே இருக்கு. திடீர்னு வந்து வீடு பத்தி எரியுது, எதை முதல்ல எடுத்துன்னு ஓடுவீங்க? புரியுதுங்களா? அப்ப எதை முதல்ல எடுத்துன்னு ஓடுவீங்க? அப்ப நீங்க நாய்க்குட்டியும் பூனைக்குட்டியும் லவ் பேர்ட்ஸ் தான் எடுத்துன்னு ஓடுவீங்க. ஆஹ் இல்ல இல்ல பத்தி எரியுது, எல்லாத்துக்குமே உயிர் இருக்கு, நான் போய் முட்டைக்கோசு எடுக்கிறேன், கீரை வகையில் எடுக்கிறேன், காய்கறி எடுக்கிறேன்னு எடுப்பீங்களா? எடுக்க மாட்டீங்க. அப்ப என்னன்னா எல்லாமே உயிர்கள் இருக்கு, ஆனா உணவு கிடையாது. அப்ப நாய்களுக்கு, பூனைகளுக்கு, இந்த குருவி இது போல வந்து நம்ம உயிர்களா பாக்குறோம், ஒரு உறவுகளா பாக்குறோம். அஹ் கூட்டா நாய் கூட்டா வருது, பூனை கூட்டா வருது, அது கூட ஒரு உறவா பழகுறோம். அதனால என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு அட்டாச்மெண்டா இருக்கு. புரியுதுங்களா? இப்ப ஆடோ மாடோ கழுதியோ பூனையோ இல்ல வந்து பன்னியோ இதெல்லாம் எல்லாமே அட்டாச், மனித உறவுகளுக்கு அட்டாச்மெண்டா இருக்கு. மனிதனும் இது மாதிரி உயிர்களும் அட்டாச்மெண்டா இருக்கு. புரியுதுங்களா? அது போல வந்து இப்ப காய்கறிகளுக்கு உயிர் இல்லையான்னு வந்து கேக்குறீங்க நீங்க. காய்கறிகளுக்கும் உயிர் இருக்கு, கீரை வகைகளுக்கும் ஒரு உயிர் இருக்கு, மூலிகைகளுக்கும் உயிர் இருக்கு, எல்லா உயிர்களுக்கும் வந்து ஒரு வலி இருக்கு நண்பா. அப்ப வந்து எல்லா உயிர்களையும் வந்து நம்ம வந்து மதித்து அது வலியை புரிஞ்சு நாம நடக்கிறது தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம், சரிங்களா? அதுதான் உயிர் இருக்கும், அதுதான் ஆன்மநேயம், சரிங்களா? இதுதான் வந்து நம்ம பெரியவங்க, சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், அருளாளர்கள்லாம் வந்து போதிக்கிறது காரணமே இதுதான். எல்லாத்துக்கும் உயிர் இருக்கு, தம் உயிரை போல நேசி, தன் ஆமா ஆன்மாவை போல நேசி, சரிங்களா? எல்லாமே வந்து நீ ஒன்ன போல நீ பாரு, உன்னை போல நீ பார்த்தனா எல்லாமே வந்து உனக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்றதுதான். புரியுதுங்களா சொல்றது? அப்ப நீங்க அந்த கீரை வகைகள்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு வலி இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் வலி உண்டு. என்னன்னா அது குறைவா இருக்கு, சரிங்களா? அது குறைவா இருக்கு, ஆனா ரத்தங்கள் கிடையாது. புரியுதுங்களா சொல்றது? இப்ப நம்ம வந்து ஒரு ஆட்டையோ அறுக்கிறோம், இல்ல கோழியோ அறுக்கிறோம். இது மாதிரி அறுத்தா அது ரத்தம் வருது, நம்ம பாக்குறோம், கண் கூட பாக்குறோம். ஆனா கீரை வகைகளுக்கு வந்து ரத்தம் கொடுக்கப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கேத்த மாதிரி அதுக்கேத்த மாதிரி ரத்தம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அதுக்கேத்த மாதிரினா வெள்ளை அணு அணுக்களா வரலாம், புரியுதுங்களா? நீரா வரலாம், அதுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஆனா வலியும் உண்டு, ஆனா குறைவா உண்டு. சரிங்களா? இப்போ வந்து ஒரு கீரை வகைகள் வைக்கிறீங்க, ஒரு காய்கறி தோட்டம் வைக்கிறீங்க, ஒரு ஏதோ ஒரு செடி வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். அந்த செடியில இருந்து நீங்க ஒரு ஒரு இலையை பிக்கிறீங்க, ஒரு கீரையை பிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், மொத்த உயிரையும் நீங்க அழிக்கிறது கிடையாது, மொத்த உயிரையும் நீங்க புடுங்கிறது கிடையாது. சரிங்களா? ஆனா நீங்க வந்து ஒரு ஆடையோ ஒரு கோழியோ வந்து நீங்க அறுத்துறீங்க. அப்ப அறுக்கும் போது என்னன்னா அது உயிரே போயிடுது, அது துடி துடிச்சு வேதனையால துன்பத்தால வாடி போயிடுது. புரியுதுங்களா? உயிரே போயிடுது, அது திருப்பி வரப்போறது கிடையாது. அப்ப நம்ம ஒரு உயிர் கொலையை பண்றோம். புரியுதுங்களா? இந்த இடத்துல நீங்க சிந்திக்கக்கூடிய விஷயம் இதுதான். அப்ப ஒரு கீரையோ ஒரு காய்கறியோ நீங்க வந்து ஒரு காய் ஒரு நீங்க ஒரு காயை பிரிக்கிறீங்க, புரியுதுங்களா? அதால அந்த உயிர் வந்து போக போறது கிடையாது. அதால வந்து இன்னும் நம்ம தண்ணி ஊத்தி வளர்க்கலாம், உரம் போட்டு நம்ம வளர்க்கலாம், வளர்த்து நம்ம காய்கறியை தக்காளியை பிரிச்சுக்கலாம், வெங்காயத்தை பிரிச்சுக்கலாம், முட்டைகோசை பிரிச்சுக்கலாம், பச்சை மிளகா பிரிச்சுக்கலாம். புரியுதுங்களா? எல்லாமே கீரை வகையில பிரிச்சுக்கலாம், எல்லாத்தையும் பிரிச்சுக்கலாம். ஆனா வலி குறைவு. சரிங்களா? கீரை வகைகளுக்கு, செடி வகைகளுக்கு, காய்கறி வகைகளுக்கு எல்லாமே வந்து வலி குறைவு. இது வந்து வலி ஜாஸ்தி. நம்ம கண் கூட நம்ம பாக்குறோம், உறவா பழகுறோம், ஆடு மேய்க்கிறோம், மாடு மேய்க்கிறோம், எல்லாத்தையும் பண்ணி மேய்க்கிறோம், எல்லாத்தையும் நம்ம வந்து மேய்க்கிறோம். புரியுதுங்களா? அப்ப வந்து ஒரு உறவா இருக்கு. அப்ப மனிதர்களுக்கு வந்து அட்டாச்மெண்டா இருக்கு இந்த நாயோ பூனையோ இது போல எல்லாமே. இப்ப நீங்க ஒன்னே ஒண்ணுங்க, நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்ம கூட ஒருத்தர் பழகுறாரு, நம்ம பிள்ளையே பழகுறாரு, அவரை வந்து நம்ம வந்து என்ன துன்புறுத்துவோமா? புரியுதுங்களா உங்களுக்கு? அவரை நம்ம என்ன வந்து ஒரு கத்தி எடுத்து கிழிப்போமா? அது போலதானே அந்த உயிரும். அப்ப அவரை போலதான் நம்ம எல்லா உயிரையும் நம்ம பார்க்கணும். நம்ம புள்ள போலதானே எல்லாரையும் நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம உயிரே பாருங்களேன், நம்ம உயிருக்கு எதனா ஒரு தீ சூடோ இல்ல கத்தி கத்தி எதனா கீச்சினாலோ எதனா நம்ம எவ்வளவு துடிக்கிறோம், நம்ம எவ்வளவு வலிக்குது. அப்ப அந்த நாய்க்கு இருக்காதா அந்த உணர்வு? நாய்க்கு இருக்காதா அந்த வலி? பூனைக்கு இருக்காதா? ஆடுக்கு இருக்காதா? கோழிக்கு இருக்காதா? இதுதாங்க என்னோட கேள்வி. இதுதான் வந்து முன்னோர்கள் கேள்வி, இதுதான் நம்ம முப்பாட்டனோட கேள்வி, இதுதான் நம்ம அறிவாளிகளோட கேள்வி, இதுதான் நம்ம வந்து ஜீவகாருண்யின் ஒழுக்கத்தின் வந்து நம்ம வந்து கேள்வியே இதுதான். புரியுதுங்களா சொல்றது? வள்ளல் பெருமான் கேள்வியாகட்டும், விவேகானந்தர் கேள்வியாகட்டும், நம்ம ஞானிகள் அருளாளர்கள் எல்லா கேள்வியும் தான் வைக்கிறாங்க. உன் உயிர் போலதானே எல்லா உயிர்களுக்கும் வலி இருக்கு. புரியுதுங்களா? உணர்வு இருக்கு, வாழ்க்கை இருக்கு, எல்லாமே இதுதான் கேட்கறாங்க. அப்ப இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப செடிகளுக்கும் உயிர் இருக்கு, வலி இருக்கு, வாழ்க்கை இருக்கு. சரிங்களா? எல்லாத்துக்குமே உயிர் இருக்கு, வாழ்க்கை இருக்கு. அப்ப இப்போ ஒரு முட்டை இருக்கு, அந்த முட்டையை வந்து நம்ம என்ன பண்றோம், அதை வந்து கருவுலயே நம்ம அழிக்கிறோம். சரிங்களா? அந்த கருவுலயே நம்ம அழிச்சு அதை வந்து நம்ம வந்து துன்புறுத்துறோம். அப்ப அந்த கருவுலயே இருக்கிற அந்த முட்டை முட்டையில இருக்கிற அந்த உயிர் எதுக்கு இந்த உயிர் படைக்கப்பட்டிருக்கு, எதுக்கு அது வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கு? இப்ப நம்ம வந்து அம்மா வயித்துல இருக்கும். இல்ல அதை வந்து நம்ம துன்புறுத்த முடியுமா? இல்ல வந்து அந்த கருவை நம்ம அழிக்க முடியுமா? நம்ம அது போல நம்ம வந்து சிந்திக்கணுங்க. புரியுதுங்களா? ஒரு முட்டையை வந்து நம்ம அழிக்கிறதோ அதை நம்ம வந்து அறுக்கிறதோ அது போல நம்ம சிந்திக்கணும். நம்ம வந்து கருவுல இருந்தா, அம்மா கருவுல இருந்தா, அம்மா வயித்துல இருந்தா நம்மள எப்படி துன்புறுத்தினா, நம்மள எப்படி காயப்படுத்தினா வலி இருக்குமோ அது போலதாங்க அதுக்கு அந்த முட்டையிலயும் இருக்கிறது அந்த உயிருக்கும் அந்த வலி இருக்கும். புரியுதுங்களா சொல்றது? அப்ப எல்லாமே நம்ம வந்து சமமா பார்க்கணும். சமமா பார்த்தாதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் வரும், உயிரிறக்கம் வரும், ஆன்மநேயம் வரும். எல்லா உயிர்களையும் நம்ம சகோதர சகோதரிகளா நினைப்போம். சரிங்களா? அதனால எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே உயிர்கள் உண்டு, எல்லாத்துக்குமே அறிவு உண்டு, எல்லாத்துக்குமே வந்து வலிகள் உண்டு, வாழ்க்கை உண்டு. இன்னொன்னு நான் வந்து சொல்லிக்கிறேன். இப்ப வந்து ஓர் செல் உயிரி, ரெண்டு உயிர், மூணு உயிர், அது மாதிரி நம்ம வந்து பல உயிர்களை வந்து ஆஹ் வந்து பிரிக்கிறோம் வச்சுங்களேன். ஆஹ் ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறு ஆறாம் அறிவுன்னு நம்ம சொல்றோம். அப்ப மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அறிவு வந்து ஆறாம் அறிவு. சரிங்களா? ஆறாம் அறிவு. ஆறாம் அறிவுனா என்னது? சிந்திக்கக்கூடிய அறிவு, பகுத்த பகுத்து ஆராய்ஞ்சு நம்ம வந்து செயல்படுத்தக்கூடிய அறிவு. சரிங்களா? நமக்கு தான் மனசு இருக்கு, நமக்கு தான் வந்து யோசிக்கிற எண்ணம் இருக்கு, நமக்கு தான் சிந்திக்கக்கூடிய எண்ணம் இருக்கு. சரிங்களா? நமக்கு தான் வந்து பேரன்பை வெளிக்காட்டக்கூடிய உணர்வு நமக்கு தான் இருக்கு, பெரும் கருணையா வாழக்கூடிய உணர்வு நமக்கு தான் இருக்கு. புரியுதுங்களா? அப்ப நாய்களுக்கும் பூனைகளுக்கும் ஆடுகளுக்கும் வந்து அறிவு குறைவு. சரிங்களா? அது ஒண்ணும் வீடு கட்டிக்கல, பங்களா வச்சுக்கல, அது ஒண்ணும் ஃபேன் காத்து போட்டுக்கல, அது ஒண்ணும் ஏசி போட்டுக்கல, அது ஒண்ணும் வந்து மோட்டார் சைக்கிள்ல சுத்தல, அது இயற்கையோட இயற்கையா வாழுது. அப்ப நம்ம வந்து இயற்கையோட வந்து தள்ளி செயற்கையா வாழ்ந்துட்டு இருக்கோம். புரியுதுங்களா சொல்றது? அப்ப வந்து என்னன்னா நமக்கு ஆறாம் அறிவு கொடுக்கப்படுறதுக்கு காரணமே என்னன்னா எல்லா உயிரும் நேசிச்சு வாழதான் ஆறாம் அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா உயிரும் நேசிக்கணும், எல்லா உயிரும் பேரன்பு கொண்டு காதலிக்கணும். அதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம், அதுதான் உயிர் இறக்கம், அதுதான் ஆன்மநேய ஆன்மநேய வந்து ஆன்மநேயம் அப்பதான் வரும். புரியுதுங்களா? அப்பதான் ஆன்மீகமே மலரும், உங்களுக்குள்ள தெய்வீக தெய்வீகம் மலரும், தெய்வீக தன்மை மலரும். புரியுதுங்களா சொல்றது? ஆறாம் அறிவு எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா எல்லா உயிரும் நேசிக்கணும், எல்லா உயிரையும் பாதுகாக்கணும், எல்லா உயிரும் நம்ம வந்து சகோதர சகோதரிகள் நினைக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.